Hi police, welcome to Muppadai Training Academy. So வெளியில பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க, BRAKING NEWS வச்சாங்க பாருங்க ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இருந்தாலும் மனம் தளர வேணாம். எந்த ஆப்பு எப்படி வச்சிருக்காங்க இது எல்லாமே இந்த நேற்று ரிலீஸ் ஆன இதை வச்சு தான் நான் சொல்ல போறேன். ஆக்சுவலாக முந்த நேற்று ரிலீஸ் ஆன இந்த ஒரு மெமரண்டம்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்களோ அதை வச்சு தான் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல போறேன். ஸோ எந்த அளவுக்கு இது உண்மை, ஆனா இந்த மெமரண்டம்ல இருக்கிறது உண்மை, அது உண்மை. ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கு. ஸோ அதனுடைய தகவலை எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை, இதெல்லாம் நடந்தா நம்ம எப்படிலாம் நம்மளை சேஃப் ஜோன்ல வச்சுக்கணும், எல்லாத்தையுமே தான் பார்க்க போறோம். ஸோ எஸ்ஐ தேர்வை பொறுத்தவரையும் உனக்கு என்ன நடந்தது அப்படின்றது உனக்கே நல்லா தெரியும். எஸ்ஐ தேர்வை பொறுத்தவரையும் அந்த பொது பிரிவு ஜிகே எழுதுறாங்க பாருங்க, அதுவே கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம். ஸோ அதனால எஸ்ஐக்கு காலையில ரெண்டரை மணி நேரம் நடத்திட்டு மதியம் தமிழ் தகுதி தேர்வை நடத்தினாங்க. கரெக்டா? ஆமாவா இல்லையா? ஆமா, அதுவே ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம். ஆனா PC தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது வெறும் எண்பது நிமிட தேர்வு தான். அப்ப எழுதக்கூடிய அந்த எழுபது மார்க்குக்கு நீ எழுதக்கூடியது வெறும் எண்பது நிமிட தேர்வுகள் தான் இருந்தது தமிழ் தகுதி தேர்வு. அப்ப எண்பது நிமிஷத்துக்கு காலையில வச்சுட்டு மதியம் ஒரு எண்பது நிமிஷம் வைக்கலாம் அப்படின்லாம் அவங்க நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு டைமிங்கை நமக்கு கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாங்கல்ல இந்த மெமரண்டம், இதுல பாருங்க, main written exam plus Tamil language eligibility test tentatively on twenty eleven twenty twenty two. அதாவது இருபதாம் தேதி, நவம்பர் இருபதாம் தேதி நடக்குதுன்னு சொன்ன அவங்க டைமிங் பக்கத்திலேயே கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? மூணு பூஜ்ஜியம் டு ஒன்னு ரெண்டு மூணு பூஜ்ஜியம். அப்ப என்ன அர்த்தம்னா பத்து மணி டு பன்னெண்டரை மணின்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? பத்து மணில இருந்து பன்னெண்டரை மணி. அப்ப யோசிச்சு பாருங்க, நமக்கு எக்ஸாம் வந்து ஜிகே நடத்தணும்னா எத்தனை மணி நேரம் நடத்தணும்? வெறும் எண்பது நிமிஷம். அதாவது ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நடத்தினா போதும். ஆனா இவங்க பத்து மணி டு பன்னெண்டரை வரையும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டரை மணி நேரம் எக்ஸாம். அப்ப ரெண்டரை மணி நேரம் நம்ம என்ன பண்ணுவோம்? ஜிகேவும் எழுதுவோம் கிடையாது. மெயின்ஸும் தமிழ் எலிஜிபிலிட்டியும் ஒன்னா நடக்க வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி இது நமக்கு பறைசாற்றுது. வச்சாங்க பாருங்க ஆப்பு. இதுதான் நான் சொன்னேன். ஓகேவா? சோ மெயின்ஸும் தமிழ் எலிஜிபிலிட்டியும் பத்து டு பன்னெண்டரை, ரெண்டரை மணி நேரம் ஒரே ஷாட்ல காலையிலே அடிச்சு தள்ளிட்டு போக போறாங்க. என்ன சார் எப்படி நடத்துவாங்க, அதை எப்படி எழுதுவோம்? நிறைய கேள்விகள் இப்போ உனக்கு பிறக்க போகுது. அந்த கேள்விகளுக்கு நானே அந்த கேள்விகளும் கேட்டு அதுக்கான பதிலையும் சொல்றேன் சில கேள்விகளுக்கு. ஸோ வீடியோவை முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. ஸோ பத்து டு பன்னெண்டரை வரையும் எக்ஸாம் டைமிங் அங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போ உனக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க, ஒன்னும் இதுவெல்லாம் இல்ல. Main written examination and Tamil language eligibility test ரெண்டுமே அன்னைக்கு தான் நடக்க போது. பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் கொடுத்துட்டான். அப்ப ரெண்டரை மணி நேரம் கணக்கு போட்டு பாருங்க. தமிழ் தமிழ் தகுதி தேர்வுக்கு ஒரு எண்பது நிமிஷம் ஒதுக்கியிருந்தாங்க. அதே மாதிரி நீ எழுதக்கூடிய மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன் அதுக்கு எவ்வளவு நிமிஷம் கொடுத்திருந்தாங்க? எண்பது நிமிஷம் கொடுத்திருந்தாங்க. அப்ப இந்த எண்பது கேள்வி இது வரப்போது, இதுல எழுபது கேள்வி வரப்போகுது. அப்ப எண்பது கேள்விக்கு எண்பது நிமிடம், எழுபது கேள்விக்கு எண்பது நிமிடம். அப்ப ஆக மொத்தம் அவங்க நமக்கு ஒதுக்குனது நூத்தி அறுபது நிமிஷம் ஒதுக்கி இருந்தாங்க. ஓகேவா? இதுக்கு முன்னாடி நோட்டிபிகேஷன்ல சொன்னது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு எண்பது நிமிஷம், மெயின் ரிட்டன் எக்ஸாமுக்கு எண்பது நிமிஷம், ஆக மொத்தம் நூத்தி அறுபது நிமிஷம். நூத்தி அறுபது நிமிஷம்ன்றது எத்தனை மணி நேரம்? இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். இரண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். இப்போ உனக்கு கொடுத்திருக்கிறது என்ன? ரெண்டரை மணி நேரம். புரியுதா? கிட்டத்தட்ட அந்த டைமுக்கு நெருங்கிட்டோமா? அப்போ மொத்தமா ரெண்டு மணி நேரம் நாற்பது நிமிஷம். அப்போ கூட பத்து நிமிஷம் இடிக்குதே சார். அதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுபது கொஸ்டினுக்கு நான் எண்பது நிமிஷம் தரேன்னே. செல்லா செல்லா ஆட்டத்தை கலை. எழுபது நிமிஷத்துக்கு எழுபது நிமிஷம் தான், எழுபது கேள்விக்கு எழுபதே நிமிஷம் தான். அப்ப எழுபது நிமிஷமா மாத்து. எழுபது நிமிஷமா மாத்தினா டைமிங் என்ன ஆகும்? பத்து நிமிஷம் குறையும். நூத்தி ஐம்பது நிமிஷம் சார். நூத்தி ஐம்பது நிமிஷம்ன்றது எத்தனை மணி நேரம்? ரெண்டரை மணி நேரம். கணக்கு சரியா வந்துச்சா? கூட்டி கழிச்சு பாரு, எல்லாம் சரியா வரும். கணக்கு வந்துடுச்சு, நூத்தி ஐம்பது நிமிஷம். அப்ப அவங்க நமக்கு பிளான் பண்ணிருக்கிறது என்ன தெரியுமா? ஒரே ஷாட்ல வை, தமிழ் எலிஜிபிலிட்டியும் மெயின் ரிட்டன் எக்ஸாமையும் ஒரே ஷாட்ல வை. அது எண்பது கேள்விக்கு எண்பது நிமிஷம், இது எழுபது கேள்விக்கு எழுபது நிமிஷம், மொத்தம் நூத்தி ஐம்பது நிமிஷம், பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும். இப்படி ஒரு பிளான் பண்ணிருக்கலாம். ஏன்னா இங்க டைமிங் கொடுத்துருக்காங்க, அந்த டைமிங்கை வச்சு நான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பிளான் வச்சிருக்கலாம். இன்னொரு ஒரு விஷயம், எப்படி நடத்துவாங்க? ஒன்னா நடத்துவாங்களா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஒன்னா நடத்துக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் பார்த்திருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் தமிழிலிருந்து நூறு கேள்விகள், பின்னாடி ஜிகேவில இருந்து நூறு கேள்விகள் ஒரே கொஸ்டின் பேப்பர்ல பிரிண்ட் ஆகி வரும். அந்த மாதிரியும் பிரிண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். தமிழ் கேள்விகளை முதல்ல வைத்து பின்னாடி வந்து நமக்கு மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷனுக்கான கேள்வி வைக்கலாம். ஓ, அப்படி சொல்றீங்களா? சரி, ஓகே. எப்படி ஒரே ஓஎம்ஆர் இருக்குமா, ரெண்டு ஓஎம்ஆர் இருக்குமா? இரண்டு ஓஎம்ஆர்கள் வைக்கலாம். இது ஒரு கேள்வி இருக்கு. ரெண்டு ஓஎம்ஆர் வைக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு ஒரு ஓஎம்ஆர். ஏன்னா தமிழ் தகுதி தேர்வுக்கான மதிப்பெண் எத்தனை எடுத்திருக்கணும்? முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்திருந்தாதான் தமிழ் தகுதி தேர்வுல பாஸ். அப்போ உன்னை முப்பத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறது டெஸ்ட் பண்ணணும். அப்ப தமிழ் தகுதி தேர்வுக்கு தனி ஓஎம்ஆர் வச்சுட்டு இதுக்கு என்ன பண்ணலாம்? இதுக்கு ஒரு ஓஎம்ஆர் வைக்கலாம். அப்போ ஒரே நாள்ல ரெண்டு ஓஎம்ஆர் எழுதுவேன். ஓ, அப்படி சொல்றீங்களா? சப்போஸ் எனக்கு எண்பது கேள்வியில முப்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தா பாஸ்ன்னு சொல்றீங்களே, நான் வேக வேகமா நாற்பது கொஸ்டின் குறிச்சிட்டு அந்த ஓஎம்ஆர் கொடுங்க, நான் ஜிகே முடிச்சு கொடுக்குறேன்னா என்ன பண்ணுவேன்னா, அதுக்கு தான் டைமிங் வச்சிருக்காங்க. எண்பது கேள்விக்கு எண்பது நிமிடம், அடுத்தது எழுபது நிமிடம். அப்ப இந்த எழுபது நிமிடம் முதலில் கொடுத்து அந்த ஓஎம்ஆர் வாங்கிட்டு அடுத்த ஓஎம்ஆர் கொடுத்து கூட என்ன பண்ணலாம்? டெஸ்ட் விற்கலாம். வாய்ப்புகள் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கு, பாசிபிலிட்டிஸ் இருக்கு. மா நான் இப்ப வரையும் சொல்லிட்டு இருக்கிறது இந்த டைமிங்கை வச்சு இப்படி எல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், உன் மனதில் எழக்கூடிய கேள்விகளுக்கு என்னுடைய பதில்கள்.
ஓகேவா? எதா இருந்தாலும் இன்னும் T N U S R B போர்டால தெளிவா அங்கே தெளிவா சொல்லணும். மொமரண்டம்ல இதை சொல்லிட்டாங்க, பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் எக்ஸாம்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் நமக்கு திக்குன்னு இருக்கு. என்னடா ரெண்டரை மணி நேரத்தை ஒரே ஷாட்ல வச்சு முடிக்க போறாங்களா? அப்ப நோட்டிபிகேஷன்ல சொன்னது ஒரு மாதிரி இருக்கே, இப்போ வந்து மெமரண்டம்ல ஒரு மாதிரி சொல்லியிருக்காங்களே. ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு கொஞ்சம் மண்டை பிச்சுக்கிற கேள்விகள். அதுல பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் சொல்லியிருக்காங்க. அப்ப பத்துல இருந்து பன்னெண்டரை வரையும் நடந்துச்சுன்னா இதுதான் சாட்சி. எண்பது கேள்விக்கு எண்பது நிமிடம், எழுபது கேள்விக்கு எழுபது நிமிடம், ஆக மொத்தம் நூத்தி ஐம்பது நிமிடம். நூத்தி ஐம்பது நிமிடம் is equal to ரெண்டரை மணி நேரம் முடிஞ்சிருச்சு. காலையில எக்ஸாம் ஒரே ஷாட். ஏன்னா எண்பது நிமிடம் எஸ்ஐனா வந்து ரெண்டரை மணி நேரம் நடக்கும். அதனால அது ஒரு மாதிரி நடத்திட்டு மதியம் தமிழ் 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 தகுதி தேர்வு வச்சாங்க. ஆனா இதுல அப்படி வைக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இதுல நேரமும் குறை குறைவு தான் பிசி எக்ஸாமுக்கு. அதனால ஒரே ஷாட்ல தான் வச்சு எடுப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு POLICE ஃபோர்ஸை யூஸ் பண்ணி சென்டர்ஸ்ல பாத்துக்கிறதுல வைக்கிறதுலாம் ரேர். ஸோ இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கு. எதுவா இருந்தாலும் தைரியமா போய் ஃபேஸ் பண்ணலாம். ஓகேவா? தனித்தனியா எழுதுறது ஒன்னா எழுதிட்டு காலைல தூக்கி போட்டு வந்துடுறேன், அப்புறம் எனக்கு என்ன பயம் இருக்கு? ஓகேவா? மனதுல வச்சுக்கோங்க, தைரியம் இருக்கணும். முப்படை இருக்கு, நீங்க இருக்கீங்க, பயப்படாம இருங்க. எதா இருந்தாலும் நம்ம என்ன பண்ணலாம், பார்த்து சமாளிச்சுக்கலாம். இது ஒரு தகவல் நான் பார்த்தேன். ஸோ இந்த தகவல் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். ஸோ யாருமே பயப்படாதீங்க. ஒரே ஷார்ட்ல காலைல எக்ஸாம் நடந்தாலும் நம்ம வெற்றிகரமா முடிச்சுட்டு வருவோம்னு சொல்லணும்னு நினைச்சேன். அதை தான் வந்து சொன்னேன். ஓகேவா? So all the very best guys for your P C exam. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி.